Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் வெற்றிகரமாக சூப்பர் எயிட்டில் என்டர் ஆகிட்டோம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் ரோஹித் சர்மா அண்ட் கோ. எல்லாரும் ஹாப்பியாக இருப்பீங்க, ஜாலி தான். இனிமேல் தான் டஃபஸ்ட் ஆஃப் the toughest மேட்சஸ்லாம் வரப்போகுது அடுத்த குரூப்பில். ஸோ அதை பற்றி நிறைய பேசுவோம். நேற்று ஃபஸ்ட் இன்னிங்ஸ் போட்டோம் வீடியோ, பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. இது பார்க்கறது உங்களுக்கு ஈஸி விக்ட்ரி மாதிரி தெரியும், ஏழு விக்கெட் விக்ட்ரி, எதுக்கு பதினெட்டாவது வரைக்கும் போச்சுன்னு. நடுவில் சூரியகுமார் யாதவ் கேட்ச் ஒன்று விட்டாங்க, பிடிச்சிருந்தா இன்னும் லாக் ஆகிருக்கும் இந்த மேட்ச். நீ எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. எஸ்பெஷலி அந்த சௌரப் இருக்கார லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர். நான் சொல்கிறது எப்போதும் சொல்கிறது தான், லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் எல்லாருமே வல்னரபிள். நேற்று பாருங்க, விராட் கோலி கோல்டன் டக் அவுட் பண்ணிட்டார் அவர். ரோஹித் சர்மாவையும் அவர் தான் அவுட் பண்ணார். Top two player in the world left arm fast bowler out பண்ணுறாருன்னா பாருங்கள். And is very good bowler. In fact இந்த சௌரப் தான் பாகிஸ்தானுக்கு எதிராக சூப்பர் ஓவரே போட்டது, தோத்தாங்களே. ஆமாம், it's a very good bowler. And Arshdeep Singh, I mean is a man of the match rightfully. அவர் வந்து எந்த போ எந்த விதமான லென்த்து நீங்கள் சொன்னாலும் he can bowl. I P L வச்சு நீங்கள் எடை போட முடியாது, ஏன்னா பிச் எல்லாமே டெட்டு பிச்சு, ஃப்ளாட்டு பிச்சு, முந்நூறு நானூறு ஐநூறு ஆயிரம்லாம் அடிச்சாங்க. போலருக்கு வேலையில் மிஷினே வச்சுருந்துருக்கலாம். So Arshdeep Singh left arm fast bowler. என்ன கேட்டிங்கன்னா பும்ராக்கு அப்புறம் ஒரு ஸ்ட்ரைக் பாலர் இந்தியாவுக்குன்னா அது அர்ஷதீப் சிங் தான். Very good wicket taking ability ஆகட்டும், ஆக்ஷ ஏஜ் is with அது இன்னொரு பத்து வருஷம் ஒரு விளையாடலாம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜஹீர் கான், ஆஷிஷ் நெஹ்ரா நல்லா லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர். அந்த மாதிரி left arm fast bowler is a rare commodity actually. அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு கிடைக்காது. ரைட் ஆர்ம் நிறைய பேர் இருப்பாங்க, but left arm. And nice to see Arshdeep Singh. இன்னும் நாலு விக்கெட் ஒம்பது. யூஎஸ்ஏ தானே, யூஎஸ்ஏ தானே பாகிஸ்தான் ஜெயிச்சது. நேற்று கூட ரோஹித் சர்மா விராட் கோலி அவுட் பண்ணது இந்த யூஎஸ்ஏ தானே, அதனால சொல்கிறேன். Suryakumar Yadav played a crucial game yesterday, very very important. ஒரு ஃபார்மில் வர்றதுக்கு நம்பர் சூப்பர் எயிட் வேறு இருக்கு இல்லையா. ஸோ அவர் ஃபிஃப்டி அடிச்சதுக்காக மட்டும் சொல்ல, the manner hit the fifty fifty பொதுவாகவே இவர் வந்து இதில் ஸ்கோப் பண்ணுறேன், இங்கே ஒரு three sixty seven twenty one thousand four ஃபார்ட்டின்னு அடிச்சுட்டு இருப்பாரா. நேற்று அதெல்லாம் கட் டவுன் பண்ணிட்டார். ரியலைஸ் that இங்கே வந்து சிங்கிள் டபுள் கா game. Fourth wicket seventy two runs, crucial partnership. I think இந்த டோர்னமெண்ட்டில் இந்த பிச்சில் இதுதான் ஹையஸ்ட் பார்ட்னர்ஷிப் நினைக்கிறேன். விளையாண்ட அத்தனை மேட்ச்சில் எட்டு மேட்ச்சில் seventy two runs partnership. Suryakumar fifty, ஒரு டூபே ஒரு ஃபிஃப்டி தேர்ட்டி ஒன். இவங்க ரெண்டு பேரும் ஃபார்மில் வந்து வெரி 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா இனிமேல் தான் டஃபஸ்ட் மேட்ச், பேட்டிங் கண்டிஷன் வரப்போகுது. இனிமேல் தான் டூ ஹண்ட்ரட்லாம் சேஸ் பண்ணணும் நீங்கள் வெஸ்ட் இண்டீஸ் போகும்போது. ஸோ இங்கெல்லாம் low and score rate. Batting surface கிடச்சுன்னா சூரியகுமார் யாதவ்லாம் அன்ஸ்டாப்பபிள், உங்களுக்கு தெரியும். வித விதமான ஷாட்ஸ் எல்லாம் அடிப்பார். As long as it comes more than enough. How it comes nobody bothers. Edge ஆகி போதா, லா லாஃப்ட் ஆகி போதா, நட்ஜ் பண்ணி போதா, மிஸ்ஃபீல்ட் ஆகுதா, we don't care, we need runs. And the moment he gets batting surface, அது which he will get in Barbados ஆகட்டும், போர்ட் ஆஃப் ஸ்பெயின், ஆன்டிகா, அந்த இடத்துலலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இன்னிங்ஸ் வந்து அவரோட டெம் this innings Suryakumar Yadav அவரோட டெம்பரமெண்ட், அவரோட பேஷன்ஸ், அவர் ரொட்டேட்டிங் த ஸ்ட்ரைக் எல்லாமே டெஸ்ட் பண்ணிச்சு அவரோட நர்வ்ஸை. ஏன்னா எனி மூமெண்ட் அவர் அவுட் ஆனால் ப்ரெஷர் வர்றதும் வாய்ப்பு இருக்குது. And his runs are very important, அவருக்கும் தெரியும். அது ஒரே ஹண்ட்ரட் தான் ஸ்ட்ரைக் ரேட்னா பாருங்கள் அது எப்படி இருக்குது அந்த பிச்சுன்ட்டுன்னு. இல்லை என்னன்னா எனக்கு ஒரு ஞாபகம் வருது, இப்போ இந்த வருஷம் பிகினிங்கில் South Africa versus India test series நடந்தது. ஸ்கோர் போர்டு எடுத்து பாருங்கள். ரெண்டு டெஸ்ட், I don't know ஜோன்ஸ்பர்கா இல்லையான்ட்டுன்னு, டர்பன்லையான்னு. இதோட மோசமாக இருந்தது பிச்சு. அது பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் உங்களுக்கு, ஐயோ இது வெனம் இருக்குது இந்த பிச்சுன்னு. அவ்வளோ கொச்சா மச்சான சேறு மாதிரி இருந்தது. ஆனால் இந்த பிச்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது யாருமே நல்லா நல்லா அழகாக இருக்க, நீட்டாக இருக்க, பேட்டிங் சர்ஃபேஸ் மாதிரி இருக்கேன்னு. ஆனால் உள்ளே பாருங்கள், அண்டர் நீத் the moisture எப்படி பிஹேவ் பண்ணுச்சு. எதுக்கு சொன்ன, நேற்று ஒரு நேரம் சொன்னார், இல்லை சார் இது பேட்டிங் பிச் ஆயிடுச்சுன்னு. இல்லை இல்லை, பார்க்க அப்படி தெரியும் உங்களுக்கு. அண்டர் நீத் மாய்ச்சர் அஞ்சு பிச்சுக்கும் அதே தான். வேறு பிச்சில் விளையாண்டாலும் அண்டர் நீத் மாய்ச்சர் ஆகட்டும், அவுட் ஃபீல்டு ஆகட்டும், இந்த way you water the ground, அந்த இடத்துல உங்களுக்கு மாய்ச்சர் இருக்கும். எனிவே நல்ல வேலை யாருக்கும் இன்ஜுரி ஆகலை, ரொம்ப சந்தோஷம். சூப்பர் எயிட்டுக்கு போயிட்டோம். And chase thirty nine for three ஆயிடுச்சு பாருங்கள். அந்த seventy two run partnership very very crucial. And Dube and Suryakumar Yadav இந்த அளவுக்கு பால் மிஸ் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ball they were be getting beaten outside off stump ஆகட்டும், லெக் ஸ்டம்ப் ஆகட்டும், பீட் ஆகி கீப்பர்ட்ட போகுதுன்னா pitch it அந்த right area, pitch will take care. Jadeja is a seasoned player. நிறைய பேர் கேட்டீங்க ஜடேஜாக்கு என்ன சார் ரோல் இதில், இப்போ அக்சர் பட்டேல் தான் விளையாடுறாரு, அவரை கூட்டு போயிடலாமா விளையாடலாமான்னு. நோ நோ சி பதினோரு பேர் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. நம்பர் ஒன் கம்ப்ளீட்டாக பேசர்ஸ் தான் ஹெல்ப் பண்ணுச்சு. Jadeja is a match winner man any day. Rohit சர்மாக்கு நல்லா தெரியும் இவரோட game you will see in West Indies. அங்கே தான் உங்களுக்கு தேவைப்படும். Left arm spinner, left arm round the action, அவரோட ஃபீல்டிங் ஆகட்டும், ஹிட்டிங் எபிலிட்டி ஆகட்டும். ஸோ எல்லாருமே திணறதுனால இவருக்கு பேட்டிங் அவ்வளோ வரல இந்த இதில். வெஸ்ட் இண்டீஸில் நீங்கள் போய் பார்ப்பீங்க பாருங்கள், அவரோட bowling ஆகட்டும், பேட்டிங் ஆகட்டும், how useful இஸ்ன்ட்டுன்னு. ஜடேஜா ரோஹித் சர்மாவுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். ஃபீல்டில் இருக்கணும் முக்கியமாக. பாலை தூக்கி தூக்கி போகிறேன்னு ஓவர் த்ரோ போட்டிங்கன்னா ரன் அவுட்டுக்கு இவர் champion. Right, Rohit Sharma knows that why Jadeja is very important. Don't come to pre conclusion. அதான் இப்போ சொல்கிறேன். இப்போ கூட ஒருத்தர் போட்டிருந்தார் ஜடேஜா தேவை, உடனே முடிவு பண்ணது. அசம்ஷனில் cricket is not played, cricket is played with your brain and with your skill. அது மூணு பால் பீட் ஆகிட்டார் இவர், இல்லை அவர் தான் பெஸ்ட்டு இவர் தான் பெஸ்ட்டுன்னு முடிவுக்கு வந்துடாதீங்க. ஸோ கிரிக்கெட் ஒரு பால் இப்போ கோலி டு கோல்டன் டக்கு, மோசமான பிளேயர் our is king. அது மாதிரி தான் அது cricket. Bowlers also come to player, not only the batsman. So we have to give credit to where it is due. U S A really bowled well, it played well in fact இந்த டோர்னமெண்ட்டை. It seems that அவங்க தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். என்னதான் பாகிஸ்தான் தலைகீழ நின்று அயர்லாண்டு எண்பதில் ஜெயிச்சேன் தொண்ணூறில் ஜெயிச்சேன்னாலும் அதில் வேறு வாஷ் அவுட் ஒன்று எது இருக்கா நடுவில், யூஎஸ்ஏ வர்சஸ் அயர்லாந்து ஒரு ஒரு பாயிண்ட் கிடச்சா சுத்தம். அடுத்து குமார் யாதவ் and Dube single double எடுத்தான்னு பார்த்தீங்களா, ஷார்ட்ஸ் எல்லாம் கட் டவுன் பண்ணிட்டு அந்த இடத்துல தான் உங்களுக்கு டிராவிடோட இன்புட் ஆகட்டும், ரோஹித்தோட இன்புட்டு. நீ ஒன்றும் சர்க்கஸ்லாம் பண்ண வேண்டாம், நீ போய் சிங்கிள் டபுள் எடுத்து ரன்னே எடுத்துகிட்டு வந்துட்டு போதும், ஃபோர் சிக்ஸ்லாம் ஐபிஎல்ல பார்த்துக்கலாம், நம்ம அடுத்த ஐபிஎல்ல சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். Anyway, nevertheless well bowled, well played everyone. நல்ல வேலை இந்த லீக் இன்னும் ஒரு மேட்ச் இருக்குது இந்தியாவுக்கு, பட் இந்த பிச்சில் இல்லை, அது are going to Florida. So அதில் பிரச்சனை இல்லை. இந்த ட்ராப் அண்ட் பிச் நம்மளுக்கு இதோட முடிஞ்சிச்சு. ரைட், அப்டேட் பண்ண நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சூப்பர் எயிட்டில் என்டர் ஆகிட்டோம், அதை பற்றி டீட்டெயிலாக பொறுமை பேசுவோம். பொறுமை பார்த்து லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.